அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. திரு அருள் ராமலிங்க சாமிகள் அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் 111. என்போன்றவர்க்கு மிகு பொன் போன்று கருணை தந்து இதயத்தில் இருக்கும் பதம் என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல். இதனுடைய உரை விளக்கம். ஆன்மாக்கள் எல்லாம் இறைவண்ண ஒரே பொருளாய் இருத்தல் உண்மையாகும். பக்குவம், பக்குவா பக்குவம், அப்பக்குவம் காரணமாக வேறு வேறான உயிரியல், அறிவியல், குணயியல், மன இயல், உடையியல், உடலியல் கொண்டு விளங்கும் ஆன்மாக்கள் யாவும் அருள் நிலையில் ஓர் இயல் கொண்டு திகழ்வனவாம். நாம் இப்போது பக்குவ வசத்தால் திரு அருள் உணர்வு பெற்று திருவடி நிலையை சிற நடுகண்டு கொண்டுள்ளோம். இத்திருவடி தனி பெரும் கருணை தருவதாய் இருக்கின்றது. நாமும் ஜீவ கருணை நிரம்பியவர்களாகவும் உலகில் ஜீவகாருண்ய பணி செய்து கொண்டிருத்தல் அது இவ் அருட்பத நிலையிலிருந்து செயல்படுத்துகின்றதாய் காண்போம். அது எப்போதும் அகமின்று உண்மையாதலால் அதன் செயல்பாடும் இடையறாது நிகழ்ந்து கொண்டு இருத்தல் இயல்பாய் விளங்கும். நல்லோர் இதயத்தை மறவாமை கொண்டு நாளும் நிகழும் இப்பாத மலர் மக்களுக்கு பொன் போன்ற கருணை புரிந்து கொண்டிருத்தல் உண்மையாம். அநேக வாழ்வில் தான் பொன் போன்ற கருணை மெய்யன்பர் இதயத்திலிருந்து இடையூறாது வெளிப்பட்டு என்றும் இன்பம் அளித்து கொண்டே இருக்கும் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். இந்த பாடல் என் போன்றவர்களுக்கு மிக பொன் போன்ற கருணை தந்து இதயத்திலே இருக்கும் பதம் அப்படின்னு நம்ம சாமி வள்ளல் பெருமான் அவர்கள் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி. இதில் சாமி என்ன சொல்கிறாங்கன்னா, உயிரியல், அறிவியல், குண இயல், மன இயல், உடலியல் கொண்டு விளங்கும் ஆன்மாக்கள் எல்லாம் அருள் நிலையிலே போனோம்.
ஆனால் பக்குவ வசத்தால் போகணும். அப்போ அந்த ஜீவகாருண்யந்தான் மோட்ச வீட்டின் திறவுகோல் என்று சொல்லக்கூடிய ஒரு உயர்ந்த நிலையை நோக்கி பயணப்பட்டு கொண்டு இருக்கிறோம். ஆனால் நம்மை புற வழியிலே செல்லத்தான் நம்மை சுற்றி இருப்பவர்கள், நம் உடன் பிறந்தவர்கள் எல்லாரும் இருக்கிறாங்க. தயவும் கருணையும் ஜீவகாருண்யமே இல்லை. எல்லாம் நான் நான் என்ற அகந்தையோடு அதிகார துஷ்பிரயோகம் செய்வதற்கும் அடுத்தவர்களுடைய உழைப்பை உறிஞ்சி தின்னக்கூடிய ஒட்டி உண்ணிகளாக இருக்கிறார்கள். அப்போ இவர்களிடத்திலிருந்து நம்ம பாதுகாத்து கொள்ள வேண்டும். அகநிலையிலே பயணப்பட வேண்டும். அகநிலை ஒன்றுதான் மனிதனுடைய வாழ்க்கையை நல்ல நிலையில் இருக்கணும். அதான் சொல்கிறாங்க, நல்லோர் இதயத்தை மறவாது கொண்டு நாளும் திகழும் இப்பாத மலர். மக்களுக்கு பொன்னை போன்ற கருணையும் புரிந்து கொடுத்திருத்தல் தான் உண்மையா. அதான் அநேக வாழ்வில தான், அந்த அநேக வாழ்வு தான் பொன் போன்ற கருணை மெய்யன்பர் இதயத்திலிருந்து இடையறாது வெளிப்பட்டு என்றும் இன்பம் அளித்து கொண்டே இருக்குன்னு சாமி நமக்கு சொல்லக்கூடிய, வள்ளல் பெருமான் அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி. நம்ம எவ்வளவுதான் நல்லவர்கள் மத்தியில், நம்ம அக இனத்தார் மத்தியில் புற இனத்தாரை நல்ல வழிப்படுத்தணும்னு சொன்னாலும் அவங்க சாக்கடையில் தான் இருப்பாங்க, சேராக இருப்பாங்க, நன்மனத்தராக மாற மாட்டாங்க. ஆனாலும் நம்மை அவச்சொற்களாய் சுடு சொற்களாய் விமர்சனம் பண்ணுவார்கள், சபிப்பார்கள். அந்த சபிப்பெல்லாம் தூசி மேலே தூக்கி தள்ளிட்டு ஏக இறைவனோடு சரணாகதி அடைய வேண்டும் என்ற செய்தியை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான தான் சாமி சொல்கிறாங்க. என் போன்றவருக்கு மிக பொன் போன்ற கருணை தந்து இதயத்திலே இருக்கும் பதம்னு அழகான ஒரு வாக்கியத்தை போட்டு நம் வள்ளல் பெருமான் நம்மை ஆளாக்கி இந்த சொல்லை சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி, அப்பா நான் வேண்டுதல் கேட்டு ஆறு உயிருக்கெல்லாம் அன்பு புரிதல் வேண்டும். அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். ஆறு உயிருக்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனமும் நான் சென்றே நிந்தை நினது அருட்புகழை ஏம்பிடல் வேண்டும். செப்பாத மேல்நிலையில் சுத்த சிவ மார்க்கம் திழைத்தோங்க அருட்ஜோதி செலுத்திட வேண்டும். தப்பாது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவா நினை பிரியாத நிலைமை வேண்டுவன என்று வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து.
இன்று வருமோ நாளை வருமோ மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே, துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடிகளை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் அவர்களுடைய திருவடியை மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தர்களுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.